என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கின்ற நேரத்தில் எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம், எங்கள் ஆட்சியை குறை சொல்ல தமிழ்நாட்டில் யாருக்குமே தகுதி இல்லை என்று பேசிக்கொண்டிருந்த இருநூறு ரூபாய் ஊபிசுக்கள் எல்லாம் அதிர்ச்சி அடைகின்ற வகையில் சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை வந்துட்டு ஒரு அதிர்ச்சி தீர்ப்பை வந்துட்டு திமுகவுக்கு எதிராக கொடுத்துருக்கு. அந்த தீர்ப்பு என்ன அப்படின்னா, இவங்க வீடு வீடா போய் உங்களுடைய ஸ்டாலின் அப்படின்னு ஒரு திட்டத்தை முன்னெடுத்து மக்கள் கிட்ட போயிட்டு பொய்யா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? இலவச பஸ், மகளிர் உரிமை தொகை ஆயிரம், நான் முதல்வன் திட்டம், மாணவிக்கு ஆயிரம், மாணவர்களுக்கு ஆயிரம். இந்த ஆயிரத்தை தவிர வேற எதையும் இவங்க செஞ்சதே இல்லை. இந்த பெண்களுக்கு இலவச பஸ்ஸு, இந்த மகளிருக்கு ஆயிரம் உதவித்தொகை, மாணவிகளுக்கு ஆயிரம் உதவித்தொகை, மாணவர்களுக்கு ஆயிரம் உதவித்தொகை கடைசி நேரத்தில். இதை தவிர இவங்க செஞ்சது என்ன அப்படின்னு லிஸ்ட் எடுத்து பார்த்தா ஒண்ணுமே இல்லை. இதை போயிட்டு இப்போ வீடு வீடா கேட்டு இருந்தாங்க இல்லையா, ஓடிபி கொடுங்க, தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவித்த திட்டங்கள் எல்லாம் உங்களுக்கு வருதாமா, வந்து சேருதாமா, மகளிர் உரிமை தொகை ஆயிரம் வர்றதை வச்சு நீங்க என்ன பண்றீங்க, அதை வச்சு நீங்க உங்க குடும்பத்துக்கு என்னவெல்லாம் செய்துக்கிட்டீங்க இப்படின்னு அப்படியே பெண்களை, எல்லா பெண்களையும் இல்லைங்க, திமுக குடும்பத்தை சார்ந்த பெண்களை, அதுக்கப்புறம் அவங்க கிட்ட ஒரு ஓடிபியை வாங்குறது, அந்த ஓடிபி மூலமாக இவங்க சில செய்திகளை சேகரிக்கிறது, அதை கொண்டு போய் முதலமைச்சர்கிட்ட கொண்டு போய் நான் இந்த தொகுதியில் இவ்வளவு உறுப்பினர்களை சேர்த்துட்டேன், ஏற்கனவே திமுகவில் இந்த தொகுதியில் அறுபதாயிரம் உறுப்பினர்கள் இருந்தாங்க, இப்போ அது ஒரு லட்சத்தி இருபதாயிரமா மாத்திட்டேன் அப்படின்னா திமுகவில் இருக்கிறவங்களே மீண்டும் உறுப்பினர்களாக சேர்க்கறது, அது ஒரு கோல்மாலுன்னு வச்சிங்களேன். ஏன்னா இவங்க கணக்கு காட்டணும் இந்த பொறுப்பாளர்கள்லாம் தலைமைக்கு. இது மாதிரி சில விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க இல்லையா, இதை செய்யக்கூடாது, ஓடிபி வாங்குவது கூடாது. நான் முதல்வன், வீடு தேடி முதல்வன், மக்களை தேடி முதல்வர், எல்லாத்தையும் எந்த கர்மாந்தத்தை வேணா நீங்க பண்ணிக்கங்க, ஆனா மக்கள் கிட்ட வந்துட்டு இந்த ஓடிபி வாங்குறது கூடாது அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை வந்துட்டு திமுகவிற்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. அதனால இப்போ அந்த நான் அதனால இந்த மக்களை தேடி முதல்வர் அப்படிங்கிற அந்த திட்டத்தில் இதுக்கு மேலே ஓடிபி எல்லாம் வாங்க முடியாது இவங்க. அதனால மக்கள் வந்துட்டு கொஞ்சம் உஷாரா இருங்க. ஏன்னா திருடன் வந்தால் சொம்பை எடுத்து உள்ள வைன்னு நம்ம ஏற்கனவே பழமொழி இருக்குது நம்மக்கிட்ட. அது உண்மையான பழமொழி, அது பொய் இல்லை. தண்ணி கிண்ணி வந்தான்னு மொண்டு கொடுத்துடாதீங்க. அவன் சொம்பை மட்டும் தூக்கிட்டு போக மாட்டான், மொண்டு கொடுக்குற பொண்ணை கூட நாளைக்கு காணாமல் போயிடுவா. இதுவெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குது. இவங்க வீடு வீடாக வரானுங்க அப்படின்னும் போது மக்கள் எவ்வளோ உஷாராக இருக்கணுமோ அவ்வளோ உஷாராக இருங்க.
அதே போல இப்ப திமுக கூட்டணியே சுக்குநூறாக உடைகின்ற நேரம் வந்துச்சு. இந்த திருச்சி சிவா அவர்கள் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு உடல் வெப்பத்தை தாங்குகின்ற அளவுக்கு அவருடைய உடல் வந்துட்டு வலிமையா இருக்கல, கருணாநிதி சொல்லி திமுக ஆட்சி காலத்தில் அவருக்கு ஏசி போட்டு கொடுத்தோம் அப்படின்னு கற்பனைக்கு எட்டாத பொய்ய திருச்சி சிவா அவர்கள் சொல்ல அது மிகப்பெரிய பூதாகரமாக வெடிச்சு காங்கிரஸ் கட்சியை சார்ந்த திருச்சி வேலுசாமி அவர்கள் வந்துட்டு கடுமையாக சாட ஆரம்பிச்சிட்டார் திமுக காரங்களை. திருச்சி வேலுசாமி அவர்கள் பேசிய பிறகு ஒரு அளவுக்கு இந்த காங்கிரஸ்ல தலைவர்களாக முன்னாள் தலைவர்களாக இருந்தவர்கள் எல்லாம் கருணாநிதி குடும்பத்தை பத்தி பகிரங்கமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல என்ன ஆச்சு பிரச்சனைனா, டெல்லி வரைக்கும் போய் இந்த கேப்ல டெல்லியிலிருந்து ராகுல் காந்தி அவர்கள் விஜய்க்கு போன் செய்ய, விஜய் அவர்களும் ராகுலுக்கும் சோனியா அவர்களுக்கும் போன் பண்ணி புதிய கூட்டணியை உருவாக்குவதற்கு விஜய் ஒரு அச்சாரத்தை போட்டிருக்கிறதாக ஒரு தகவல். காங்கிரஸ், விசிகா, கம்யூனிஸ்ட் கட்சிகள் வெளியேற தயாராகி கொண்டிருப்பதாக சொல்லப்படுது. காங்கிரஸ், விசிகா, கம்யூனிஸ்ட் கட்சிகள் கூண்டோடு வெளியேறதுக்கான வேலைகள் துவங்கி இருப்பதாக சொல்றாங்க. இரண்டு நாட்களுக்கு முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் எந்த ஒரு தருணத்திலையும் நாங்க திமுக கூட்டணி இருந்து வெளியேற மாட்டோம்னு அவர் சொல்றாரு அப்படின்னா அதுக்கு நிறைய காரணங்கள் உண்டு. அவர் ஒன்றும் கொள்கை பிடிப்போடு இருக்கிற தலைவர் இல்லை திருமாவளவன். அவர் வந்துட்டு பதவியையும் கட்சியையும் காப்பாற்றி வைத்துக் கொள்ளுகின்ற நிலையில் இருக்கிறார், அவ்வளவுதான். ஏன்னா திருமாவளவன் அவர்கள் எத்தனையோ தேர்தல்களை சந்தித்தவர். ஆனால் ஒரு இயக்கத்தில் கூட்டணி வைத்து தேர்தலை சம்பி சந்தித்து அதிக சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றது அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் தான் நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றார். அது திமுக கூட்டணி. அதே போல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாராளுமன்றத்தில் நின்று இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை பெற்றார், அது திமுக கூட்டணி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்றத்தில் இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றார், அது திமுக கூட்டணி. ஏற்கனவே இவர் ஒரு முறை அதிமுக கூட்டணியில போட்டியிட்டு சிதம்பரம் தொகுதியில வெற்றி பெற்றார், அது அதிமுக கூட்டணி. ஆனால் அதே அதிமுக கூட்டணியில பத்து தொகுதிகளில் போட்டியிட்டு ஒரு தொகுதியில கூட சட்டமன்றத்தில் அவர் வெல்லல. இதுவெல்லாம் கடந்த காலங்களில் நடந்தது. அதே போல ஜி கே மூப்பனார் அவருடைய கூட்டணியில நின்ற போது கூட அவர் ஒரு தொகுதியிலே வெல்லல. திமுக கூட்டணியில இரண்டு பாராளுமன்றத்தில் இரண்டு இரண்டு பாராளுமன்றத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார். அதே போன்று கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார். அப்படி வெற்றி பெற்றதனால இந்திய தேர்தல் ஆணையத்தில் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சி அந்தஸ்தை விசிகா பெற்றது. இப்போ திருமாவளவனுடைய கணக்கு என்ன அப்படின்னா, இந்த கூட்டணியை விட்டு நம்ம வெளியே போனோம்னா சட்டமன்றத்தில் நான்கு தொகுதிகள் வெல்லுவது என்பது அவ்வளவு எளிதல்ல. ஒன்று. ரெண்டாவது வந்துட்டு பாராளுமன்றத்தில் தொடர்ந்து ரெண்டு முறையும் ரெண்டு ரெண்டு எம்பியை வாங்கி ரெண்டுத்தையும் நம்ம ஜெயிச்சிருக்கோம். ஆனால் வேற இடத்துக்கு போனோம்னா இது நடக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி அவருக்குள்ளவே இருக்கு. ஏன்னா ஒரு மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்ட பிறகு அதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய கடமை வந்துட்டு அந்த கட்சிக்கு இருக்கு. ஒருவேளை அதை தக்க வைத்துக் கொள்ள முடியல அப்படின்னா அவர்களுக்கு கிடைத்திருக்கின்ற அந்த சின்னம் வந்துட்டு பறி போயிடும். அந்த சின்னம் பறி போயிடுச்சுன்னா மீண்டும் அவர்கள் வந்துட்டு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிய பிறகுதான் மீண்டும் அந்த சின்னம் அவங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இதுவெல்லாம் கடந்த காலங்களில் பல மாற்றங்கள் பல இயக்கங்களில் நடந்ததை நம்ம பார்த்துருக்கோம். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு முதன் முதல்ல ஒதுக்கப்பட்ட சின்னம் யானை சின்னம். அந்த யானை சின்னத்தில் நின்று வெற்றி பெற்றவர் தான் அப்போதைய பாமகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர், முதல் சட்டமன்ற உறுப்பினர் பாமகவிற்கு பண்ருட்டி ராமச்சந்திரன். அவர் வெற்றி பெற்ற சின்னம் யானை சின்னம். ஆனால் அந்த யானை சின்னம் பின்னால மாயாவதி அவர்கள் கட்சி தொடங்கிய பிறகு அவரினுடைய கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிய போது அவர்கள் போட்டியிட்ட யானை சின்னம் அவர்களினுடைய அதிகாரப்பூர்வ சின்னமாக மாறி போச்சு. அதன் பிறகு அந்த சின்னம் தமிழ்நாட்டில் பாமகவுக்கு கிடைக்கல. ஒரு தேசிய கட்சியாக மாயாவதியினுடைய கட்சி மாறி போச்சு, பகுஜன் சமாஜ். அந்த பகுஜன் சமாஜ் கட்சிக்கு அந்த சின்னம் கிடைச்சதுனால மீண்டும் அது பாமகவுக்கு கிடைக்கல. அதன் பிறகுதான் பாமகவுக்கு கிடைச்ச சின்னம் மாம்பழம். இப்படி விசிகாவிற்கு இப்பொழுது இருக்கின்ற சின்னம் பானை சின்னம். பானை சின்னத்தில் நான்கு சட்டமன்ற தொகுதியில் நின்று வெற்றி பெற்றார்கள். அதே போன்று இரண்டு பாராளுமன்ற தொகுதியில் நின்று வெற்றி பெற்றார்கள். ஆகையால் அவர்களுக்கு இந்திய தேர்தல் ஆணையம் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சி அந்தஸ்து வழங்கி இருக்கிறது. இதையெல்லாம் அவங்க தக்க வச்சுக்கணும்னா விசிகா வந்துட்டு மீண்டும் எட்டு சட்டமன்றத்தில் ஜெயிக்கணும். அப்படி இல்லைனாக்கா எட்டு விழுக்காடு ஓட்டு வாங்கணும். இதுவெல்லாம் நடந்தாதான் அடுத்து அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சி என்ற அந்த அந்தஸ்தை அவர்களால் தக்க வைத்துக் கொள்ள முடியும். இப்படியெல்லாம் ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால திமுக கூட்டணியை விட்டு நான் ஏற்கனவே பல முறை சொல்லி இருக்கிறேன், அவங்களா கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளாத வரைக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக விட்டு வெளியே வராது. அப்படி ஒரு நிலைக்கு விசிகா போயிடுச்சு. ஆனா இப்ப நடந்துட்டு இருக்கிற பிரச்சனை காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும். இதுல காங்கிரஸ் வந்துட்டு சுயமரியாதை உள்ள இயக்கம் இல்லை. இந்தியாவையே பல ஆண்டுகள் ஆண்ட இயக்கம், தமிழ்நாட்டில் பல ஆண்டுகள் அரியணையில் இருந்த இயக்கம். ஆனால் அந்த இயக்கத்துக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் முதுகெலும்பு இல்லை. அந்த இயக்கத்திற்கு உயிர் இருக்கிறது, ஆனால் அந்த இயக்கத்திற்கு தனியாக நிற்பதற்கு முதுகெலும்பு இல்லை. தோளும் சதையுமா இருக்கு, அவ்வளவுதான். முதுகெலும்பு இல்லாத ஒரு இயக்கம் தனியாக நிற்க முடியாது.
தனியாக நின்றால் அது குப்புற போய் விழுந்துடும். ஏன்னா முதுகெலும்பு இருந்தால் தான் நிற்க முடியும். அந்த மாதிரி நிலையில தமிழ்நாட்டில் காங்கிரஸ் இருக்கிறது. ஆனால் செல்வ பெருந்தகை அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலின் போது காங்கிரஸ் கட்சி இருபத்தி எட்டு இடங்கள் திமுக கிட்ட வாங்குச்சு. அந்த இருபத்தி எட்டு இடங்களை பெறுவதற்கு மு க அழகிரி, அப்போது காங்கிரஸ் தலைவராக இருந்த மு க அழகிரி கண்ணீர் விட்டே அழுதார். ஏன்னா அந்த அளவிற்கு அந்த கூட்டணியில போராடி தான் அவர் அந்த இடங்களை பெற்றார். அந்த நிலைமை இப்பொழுது செல்வ பெருந்தகைக்கு இருக்கு. அதனால செல்வ பெருந்தகை வந்துட்டு நம்மை மதிக்காத இடத்துல நம்ம ஏன் இருக்கணும், அதனால வெளியேறி நமக்கான ஒரு கூட்டணியை நம்ம ஃபிக்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு காங்கிரஸ் முடிவு செய்திருப்பதாக சொல்றாங்க. இதை சோனியா கிட்டையும் ராகுல் கிட்டையும் செல்வ பெருந்தகை அவர்கள் பேசியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இன்னொன்று என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் கடந்த காலங்களில் திமுக அதிமுகவை விட்டா வேற ஒரு ஆல்டர்னேட்டிவ் இல்லை, வேற ஒரு மாற்று கட்சி வலிமையா தமிழ்நாட்டில் கூட்டணி பேசுகின்ற அளவுக்கு இல்லை. இப்போ என்ன ஒரு அட்வான்டேஜ் ஏற்பட்டிருக்கு இவங்களுக்கெல்லாம் அப்படின்னா, விஜய் புதிதாக ஒரு கட்சி தொடங்கியிருக்காரு. அவர் வந்துட்டு இன்னும் தேர்தலையே சந்திக்கல, இப்போதான் முதல் தேர்தலை சந்திக்க போறார். ஆனால் அவர் வந்துட்டு ஒரு திரை பிரபலம் என்பதாலையும் தமிழ்நாட்டினுடைய ஒரு உச்ச நட்சத்திரமாக இருப்பதாலையும் குறைந்தது பத்து விழுக்காடு வாக்கு அவர் முதல் தேர்தலிலேயே பெறுவார் என்று செய்தியாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய ஊடகங்களும் நிறைய விமர்சகர்களும் கருத்து கணிப்பின் மூலமாக குறைந்தது பத்து விழுக்காடு வாக்குகளை விஜய் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. பத்து விழுக்காடு வாக்கு என்பது அவ்வளவு சாதாரண வாக்கு அல்ல. பத்து விழுக்காடு என்றால் குறைந்தது நாற்பது லட்சம் வாக்குகள். இன்றைய சூழ்நிலையில ஒரு நாற்பது லட்சம் வாக்குகளை விஜய் கட்சி பெறுது அப்படின்னா ஓரிரு தொகுதிகளில் வெல்லுவதற்கான வாய்ப்புகள் கூட கிடைக்கும். இப்படி ஒரு சூழ்நிலை விஜய் கட்சிக்கு இருப்பதால விஜய் பகிரங்கமாகவே கூட்டணி ஆட்சி தான் நாம் அமைக்க போகிறோம், கூட்டணியில் இருப்பவர்களுக்கு அதிகாரத்தில் பங்கு கொடுக்கப்படும் அப்படின்னு விஜய் வந்துட்டு ஏற்கனவே அறிவிச்சிட்டார். இந்த அறிவிப்பை வந்துட்டு காங்கிரஸ் விரும்புது, இன்னும் சில கட்சிகளும் விரும்புது. அதிகாரத்தில் பங்கு என்பதை தமிழ்நாட்டில் எல்லா கட்சியும் விரும்புறாங்க. அதனால விஜயினுடைய கை ஓங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. திமுக கூட்டணி உடைந்தால் அந்த கட்சிகள் அப்படியே விஜயிடம் சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அது விசிகாவா இருக்கட்டும், கம்யூனிஸ்டுகளா இருக்கட்டும். ஏன்னா சமீபத்தில் கம்யூனிஸ்ட் கட்சிகளை வேற சரமாரியா சாடிட்டாரு எடப்பாடி. அதனால எடப்பாடி கிட்ட போய் கம்யூனிஸ்டுகள் நிற்குமா அப்படின்னா அது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் அப்படி உடைகின்ற ஒரு சூழல் வந்தால் அந்த கூட்டணி அப்படியே கொத்தாக விஜயிடம் ஐக்கியமாவதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா வைகோவினுடைய கட்சியை திமுக முற்றிலுமாக சிதைச்சிட்டாங்க. வைகோ வந்துட்டு அவரும் அவர் மகனும் மட்டும்தான் இருக்காங்க. அந்த கட்சியில் வேற யாரும் இல்லை. இப்போ ஒரு கூட்டணி கட்சியோட வேர் வந்துட்டு ஆணி வேறு அறுத்துட்டாங்க. திமுக கூட்டணியில போய் சேர்ந்ததுனால வைகோவினுடைய தனித்தன்மையும் மதிமுக என்ற ஒரு இயக்கமும் வரலாற்றில் காணாமல் போய்விட்டது. மதிமுக என்ற இயக்கத்தை இனி பார்க்கணும் அப்படின்னா கூகுளில் போட்டு தேடிக்க வேண்டியதுதான். அந்த நிலைக்கு மதிமுகவை பண்ணிட்டாங்க திமுக. அதனால விழித்து கொண்டு கம்யூனிஸ்டுகளும் விசிகாவும் காங்கிரசும் வெளியேற வாய்ப்பு இருப்பதாக தான் தெரியுது. ஒருவேளை இப்படி இவர்கள் வெளியேறினா கண்டிப்பாக இவங்க அதிமுகவில் சேருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஏன்னா அந்த இடத்துல பிஜேபி என்ற ஒரு இயக்கம் இருப்பதால பிஜேபி என்னவோ ஒரு தீண்டத்தகாத இயக்கம் போல திருமாவளவன் அவர்கள் பேசிட்டு இருக்காரு இல்லையா? அதனால இந்த கூட்டணி உடைந்து அந்த கூட்டம் வெளியேறினா ஒட்டு மொத்தமா விஜய் கிட்ட ஐக்கியம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி விஜய் கிட்ட போய் இந்த கூட்டம் ஐக்கியமாச்சுன்னா விஜய் கிட்ட ஒரு பத்து விழுக்காடு வாக்குனாலும் இந்த இரண்டு மூன்று கட்சிகள் ஒன்றாக சேர்ந்து அங்கே போய் சேர்ந்தா குறைந்தது ஒரு ஆறிலிருந்து ஏழு விழுக்காடு வாக்குகள் விஜய்க்கு கூடுதலாக கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அப்படி ஒரு சூழல் உருவாச்சுன்னா திமுக அதிமுகன்ற இந்த ரெண்டு இயக்கமும் அதிகாரத்திற்கு வருவது என்பது ரொம்ப கஷ்டம்தான். திமுக மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டு விடும். அதிமுக கூட்டணி முதல் இடத்திற்கு வரும். ஆனால் அறுதி பெரும்பான்மையோட அவங்க ஆட்சி அமைக்க முடியாது. இப்படி ஒரு சூழல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய அரசியல் தீ கண்டிப்பாக எரியும் இந்த முறை. பார்ப்போம் அடுத்து என்ன நடக்கப் போகிறது, யார் யாருடன் சேரப்போகிறார்கள் என்பதையெல்லாம் நாம் தொடர்ந்து பார்ப்போம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.